Hi friends, welcome back to A K France channel. நான் ஒரு வீடியோ பார்லிமெண்ட் பற்றி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோடைய லிங்க் உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்னாச்சு உங்கள் வாய்ஸ் ரொம்ப டல்லாக இருக்குது. இங்கே ஒரு டென் டேஸாகவே சுத்தமாக கிளைமேட் சரியில்லை. Ten days before heavy snow, after snow ரொம்ப மழை, டெய்லி கண்டினியூஸாக மழை இருந்துச்சு. இப்போ டூ டேஸாக காற்று மழை. ஒன் டே நல்லா காற்றடிச்சா மறுநாள் மழை, காற்று மழை, அப்புறம் கொஞ்சம் வெயில். இப்படி கிளைமேட் அடிக்கடி சேஞ்ச் ஆகிறதுனால ஸோ கொஞ்சம் த்ரோட் பெயின் ஆகி என்னுடைய வாய்ஸ் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. பார்லிமெண்ட்னா என்னன்னு போன வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அந்த பார்லிமெண்ட்லேயே ரெண்டு டிவிஷன் இருக்குது. ஒன்று அசோம்ப்ளே நேஷனல், இன்னொன்று செனான்னு உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அசோம்ப்ளே நேஷனல் பற்றி. அதனுடைய டெக்ஸ்ட் தான் உங்களுக்கு நான் எக்ரோனில் பர்த்தாஜி பண்ணியிருக்கேன். பார்லிமெண்ட்டோடைய அஸ்திவாரமே அசோம்ப்ளே நேஷனல் தான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. La chambre basse du parlement, c'est-à-dire பார்லிமெண்ட்டோடைய அஸ்திவாரம் ரொம்ப முக்கியமானது. பார்லிமெண்ட்டில் எதுனா ஃபஸ்ட்டு அசோம்ப்ளே நேஷனல் தான். அசோம்ப்ளே நேஷனலுக்கு அடுத்தது தான் செனா. இந்த அசோம்ப்ளே நேஷனல் எப்போ கிரியேட் பண்ணாங்கன்னா dix-sept juin mille sept cent quatre-vingt-neufல create பண்ணியிருக்கிறாங்க. அதாவது செவன்டீன்த் ஜூன் செவன்டீன்த் செஞ்சுரியில் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. பார்லிமெண்ட் ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணிவிட்டு அடுத்தது அசோம்ப்ளே நேஷனல் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அசோம்ப்ளே நேஷனல் டெமோக்ராசி ஃப்ரான்சஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இது வந்து மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்படுறது. அதாவது அசோம்ப்ளே நேஷனலில் எப்பயுமே வந்து சுஃப்ராஜ் யூனிவர்சல் டிரெக்ட்னு தான் சொல்லுவாங்க. சித்தாதீர் நேரடியாக மக்கள் ஓட்டு போட்டு அசோம்ப்ளே நேஷனலில் பிரசிடென்ட், டெலிகே, டெபியூட்டே எல்லாரையும் வந்து நேரடியாக நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறது. அதனால தான் அசோம்ப்ளே நேஷனலே எப்பயுமே வந்து மக்கள் விருப்பப்படி சூஸ் பண்ணுறது. ஸோ மக்கள் யாருக்கு அதிகமாக ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் பிரசிடென்ட் ஆவாங்க. அந்த பிரசிடென்ட் தான் அசோம்ப்ளே நேஷனல் உள்ள சீஃபு. அவர் எடுக்கிற டெசிஷன் தான். அவர் தான் எப்படி இந்த நாட்டை குவர்னை பண்ணுறதுன்னு எல்லா சட்டத்திட்டங்களும் அவர் தான் கிரியேட் பண்ணுவார். அவர் கூட இருக்கிறவங்க Senat. So Assemblée nationale plus செனாவும் சேர்ந்து கிரியேட் பண்ணுறது தான் பார்லிமெண்ட். ஸோ அசோம்ப்ளே நேஷனலில் ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் தான் எலெக்ஷன் வரும். ஸோ அதை பற்றி எல்லாமே என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு நம்ம பார்லிமெண்ட்னா என்னென்னு பார்த்தோம். அந்த பார்லிமெண்ட்டில் அசோம்ப்ளே நேஷனல் செனா இருக்குன்னு பார்த்தோம். அசோம்ப்ளே நேஷனல்னால் என்னன்னு இப்போ ஒரு சின்னதாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் இந்த வீடியோவில் பார்த்தோம். மீதி எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். Because அவங்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங் ஏகே ஃபான் சேனல்.